இறையேசுவில் பிரியமான கோடி அற்புதர் புனித பதுவை அந்தோனியாரின் அன்பு பக்தர்களே, இன்று நாம் அந்தோனியாருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாள். பதுவை அந்தோனியாராக இருந்தாலும் சரி, வனத்து அந்தோனியாராக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை அந்தோனியாருக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்ட நாளாக இருக்கின்றது. புனித கோடி அற்புதர் எவ்வளோ அற்புதங்களை செய்கின்றார், செய்து கொண்டிருக்கின்றார். குறிப்பாக இன்றைய நாளிலே அசுத்த ஆவிகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு வல்லமையுள்ள புனிதராக இருக்கின்றார். 2 நாட்களுக்கு முன்பு என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், என்னுடைய மனைவி அவருடைய வீட்டுக்கு சென்றார், ஒரு மாதம் ஆகின்றது, வரவில்லை. அவருடைய உணவிலே அவங்க அம்மா மை கலந்துட்டாங்க, அதனால பேசுறதும் இல்லை, வாட்ஸ்அப்பும் இல்லை, எந்த ஒரு தகவலும் இல்லை, முழுவதுமாக மாற்றிவிட்டார் என்று அவர் சொன்னார். உண்மையிலே இதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கை கிடையாது. எத்தனையோ எத்தனையோ பேர் சொல்வார்கள், கேரளாவுக்கு சென்றால் அங்கு மை வாங்கி தடவினால் நாம் நிச்சயமாக எதிரியை வீழ்த்த முடியும் என்றெல்லாம் சொல்வார்கள். நிச்சயமாக அதெல்லாம் இருக்க முடியாது என்றுதான் நான் நினைக்கின்றேன். நான் எத்தனையோ இடங்களில் நான் சொல்வதுண்டு, நீங்கள் வேண்டால் எனக்கு செய்வினை வையுங்கள், எனக்கு ஏதாவது ஆகுதா என்று நான் பார்ப்போம் என்று நான் சொல்லுவேன். நாம் எப்பொழுது நம்பிக்கையை இழக்கின்றோமோ, எப்பொழுது கவலை அதிகமாகின்றதோ, எப்பொழுது பயம் அதிகமாகின்றதோ, அப்பொழுது சாத்தான் நம்மேலே ஆதிக்கம் செலுத்துவான். ஜெபம் செய்ய விட மாட்டான், நல்ல எண்ணங்களை யோசிக்க விட மாட்டான், எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டு வருவான், திருப்பலிக்கு செல்ல விட மாட்டான், ஜெபமாலை சொல்ல விட மாட்டான். ஆக லட்ச லட்சமாக நாம் சம்பாதித்தாலும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு பயம், கவலை, இப்படி பயமும் கவலையும் அதிகமாகும் பொழுது ஒரு மனிதனுக்கு ஒரு வித்தியாசமான எண்ணங்கள் தோன்றும். ஏன் தற்கொலை கூட செய்து கொள்ள வேண்டாம், செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் வரும். அல்லது எதற்கு இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டு குடும்பத்தோடு இருந்து கொண்டு எங்காவது போய்விடலாம் என்ற எண்ணம் ஏற்படும். ஆகவே நாம் புனித அந்தோனியாரிடம் உருக்கமாக நாம் செபிக்க வேண்டும். இப்படிப்பட்ட பயமும் கவலையும் நீங்க வேண்டும் என்றால் ஆழமான நம்பிக்கை வேண்டும். முக்கியமாக புனித அந்தோனியார் அசுத்த ஆவியினால் பிடிக்கப்பட்டவர்களை இத்தகைய வல்லமையுள்ள ஜெபத்தை கொண்டு முறியடித்திருக்கின்றார். அது என்னவென்றால், இதோ ஆண்டவருடைய சிலுவை, தீய சக்திகளே ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள், யூதர் கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியும் ஜெயம் கொண்டது, அல்லேலுயா. இந்த ஜெபத்தை தான் சொல்லி அசுத்த ஆவிகளை அவர் விரட்டி அடிப்பார். மீண்டுமாக சொல்கின்றேன், இதோ ஆண்டவருடைய சிலுவை, தீய சக்திகளே ஓடி ஒளிந்து கொள்ளுங்கள், யூத கோத்திரத்தின் சிங்கமும் தாவீதின் சந்ததியும் ஜெயம் கொண்டது, அல்லேலுயா என்ற அந்த வல்லமையுள்ள ஜெபத்தை சொல்லி சிலுவை அடையாளம் வரைவார்.
எத்தனையோ அசுத்த ஆவிகள், தீய சக்திகள், இந்த மாதிரியான செய்வினை, பில்லி சூனியம் அனைத்திலிருந்தும் நமக்கு விடுதலை கிடைக்கும். ஆகவே நாம் இத்தகையவற்றில் நாம் நம்பிக்கை கொள்ளாமல் இறைவனிடத்திலே நம்பிக்கை கொள்வோம், நம்முடைய புனிதரிடத்திலே நம்பிக்கை கொள்வோம். நிச்சயமாக அவர் எல்லா விதமான அசுத்தமான செயல்பாடுகளையும் எதிர்மறையான சிந்தனைகளையும் நம் வாழ்வில் ஏற்படும் பயங்களையும் கவலைகளையும் நீக்கி ஒரு நிறைவான அமைதியையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நமக்கும் நம் குடும்பத்திற்கு கொடுப்பார். அத்தகைய ஒரு வாழ்வு வாழ இந்த மாதம் முழுவதும் புனித அந்தோனியார் நமக்காக பரிந்து பேசி நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிக்க இன்றைய நாளிலே சிறப்பாக ஜெபிப்போம். ஆமென்.